ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவல்னே சொல்லலாம். என்ன தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, நான் நேற்று கூகுள் பேயில் ஒரு PhonePe or Paytm, WhatsApp Pay ஏதோ ஒரு மூலமாக upi மூலமாக பணம் செலுத்தும் போது தவறுதலாக ஒரு நம்பரை தப்பாக போட்டு அனுப்பிச்சிட்டேன் கேஷ். அவங்களுக்கு காசு போயிடுச்சு. அவருக்கு அந்த ஃபோன் பண்ணாக்கா அவர் வந்து நான் இது மாதிரி கூகுள் பேலாம் யூஸ் பண்ணல சார்ன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா அவர் வந்து காசு திருப்பி அனுப்ப மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணலாம், இதற்கு ஒரு தீர்வு வேணுன்ற மாதிரி பார்த்தபோது ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் ஆர்பிஐயில் ஒரு கம்ப்ளைண்ட் போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வித்தின் நீங்கள் தவறுதலாக அனுப்பப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணினாக்கா உடனடியாக உங்கள் பணம் வந்து ரிட்டர்ன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கு நீங்கள் அனுப்பணும், எப்படி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆன்லைன் மூலமாக upi டிரான்சாக்ஷன் தவறுதலாகவோ அல்லது உங்கள் வங்கி கணக்கில் எடுத்துகிட்டு அவங்க வங்கி கணக்கில் போகலைன்றவங்களுக்கும் இந்த எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலான்றத பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து கூகுள் கூகுளில் போயிட்டு என்பிசிஐ சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். நேஷ்னல் பேமெண்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வெப்சைட் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாக்கா இதில் தான் நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். அந்த வெப்சைட் லிங்க்கை கிளிக் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு. இந்த லிங்க்கு வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். இது வந்து upi டிரான்சாக்ஷனுக்கு கம்ப்ளைண்ட் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இது ஆன்லைன் மூலமாக தான் பண்ண போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா what we do, who who we are கேட்டிருக்காங்க பாருங்க. அதில் what we do சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்க. யூபிஐன்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. யூபிஐயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளிக் பண்ணிங்கனாக்கா unified product payment service system சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. Product overview, product product என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்றது டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதில் யூபிஐயில் டிஸ்ட்ரிபியூட் ரீஅட்ரஸல் ரிட்ரஸல் மெக் மெக்கானிசம் சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம upi பேமெண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கான ஆப்ஷன் இது. இதில் வந்து கம்ப்ளைண்ட்டுன்னு இருக்கும். கம்ப்ளைண்ட்டில் கிளிக் பண்ணிங்கனாக்கா கம்ப்ளைண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரான்சாக்ஷன் ஒன்று இருக்கும் பாருங்க. டிரான்சாக்ஷன் ப்ளஸ் மார்க்கை கிளிக் பண்ணிங்க. இந்த ப்ளஸ் மார்க் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டிரான்சாக்ஷன் அப்போ என்ன டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த upi டிரான்சாக்ஷனை என்னன்றதை கம்ப்ளைண்ட் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. இதுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பார்க்க போகிறீங்க. இதற்கு நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் பேமெண்ட்டு யாருக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, தப்பான அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுங்க. மொபைல் மூலமாக நீங்கள் Gpay பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. இதில் டிரான்சாக்ஷன் ஐடி, அதுக்கப்புறம் டேட்டு, டைமிங்கு, எவ்வளோ அமௌண்ட்டு, யாருக்கு த தவறுதலாக அனுப்பிச்சிங்க, எல்லா டீட்டெயிலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே refund ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் அனுப்பிச்சி ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண மாதிரி பாருங்கள். டிரான்சாக்ஷன் Select nature of transaction, person to person, person to மர்ச்சன்ட்னு இருக்கு பாருங்க. இது என்னென்னா பர்சன் டு பர்சனாக ஒரு ஃபோன் நம்பர்லேருந்து இன்னொரு ஃபோன் நம்பருக்கோ அக்கௌண்ட் நம்பருக்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது. பர்சன் டு மர்ச்சன்ட்னா நீங்கள் கூகுள் பேயில் அதை ஸ்கேன் பண்ணி கியூஆர் கோடு மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். நான் வந்து பர்சன் டு பர்சன், நான் ஒரு நம்பர் நம்ம மொபைல் நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்ல அந்த மொபைல் நம்பர் தப்பாக போட்டுட்டேன், அதனால் நான் பண்ணியிருக்கேன். Person to person. Selected type, issue type வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன டைப் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு விதமான டைப் கொடுத்துருக்காங்க. Amount debited not but not credit credit beneficiary account. என் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்துட்டாங்க, ஆனால் ஆப்போசிட் அக்கௌண்ட் பெனிஃபிஷரி அக்கௌண்ட்டுக்கு இன்னும் காசு போகலை. Transaction failed but amount debited. Transaction failed ஆனாலும் என் அமௌண்ட்டு எனக்கு வரலை. அதுக்கப்புறம் draw இன்கார incorrectly transaction to another account. நான் தப்பாக தவறுதலாக அனதர் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். Transaction time out but amount debited in account. ஏன் டிரான்சாக்ஷன் டைம் அவுட்னா டிரான்சாக்ஷன் டைம் ஆகிட்டோன்னா இப்போ ஆன்லைனில் ரயில்வே டிக்கெட்டு, இ டிக்கெட்லாம் புக் பண்ண சொல்ல, இல்லை இபி பில் பே பண்ண சொல்ல, பே பண்ணிட்டீங்கனாக்கா டைம் அவுட் ஆகிடும், ஆனால் கேஷ் வந்து டெபிட் ஆகிடும். இதுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் fund free transaction, transaction pending, transaction not permitted, transaction decline, threshold exit. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா incorrectly transfer to another account நான் கொடுத்துருக்கேன். எதனாலனா தப்பாக அனுப்பிச்சிட்டேன், ஒரு ஃபோன் நம்பருக்கு தப்பாக அனுப்பிச்சிட்டேன், இல்லை ஒரு அக்கௌண்ட் நம்பருக்கு தப்பு தவறுதலாக அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கமெண்ட்ஸ், என்ன கமெண்ட்ஸ்னால் நீங்கள் யார் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அதை பேஸ் பண்ணி கொடுக்கணும். Incorrectly transfer the amount for the அக்கௌண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் இது மாதிரி தவறுதலாக வேறு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு டிரான்சாக்ஷன் ஐடி, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க பாருங்க. கூகுள் பேயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பே பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அதற்கான upi டிரான்சாக்ஷன் ஐடின்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். கூகுள் டிரான்சாக்ஷன் கூகுள் டிரான்சாக்ஷன் ஐடின்னு இருக்கும். இதில் upi ஐடி தான் நம்ம எடுக்கணும். upi ஐடி தான் அவங்க கேட்டிருக்காங்க. upi டிரான்சாக்ஷன் ஐடின்னு இருக்கும் பாருங்கள். ஒரு டெ லெவன் டுவெல் டிஜிட் நம்பர் இருக்கும் பாருங்கள். அந்த நம்பரை நம்ம அங்கே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அங்கே கே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுங்க. அப்படி இல்லை நீங்கள் டைரெக்டாக மொபைல் மூலமாக காப்பி பண்ணி நீங்கள் பண்ணலாம். அந்த டிரான்சாக்ஷன் ஐடி அப்படியே டைப் பண்ண பாருங்கள். டிரான்சாக்ஷன் ஐடி டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செலக்ட் ஏ பேங்க். இது வந்து பார்த்தீங்கன்னா please select a issue from the drop down லிஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேங்க் நேம் வந்து கேட்குறாங்க. உங்களோட பேங்க் நேம் எந்த பேங்க்லேருந்து நீங்கள் டெபிட் பண்ணீங்க, இந்தியன் பேங்க்கா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கா, எது மூலமாக நீங்கள் பண்ணீங்கன்றத கேட்டிருக்காங்க. நான் இந்தியன் பேங்க்குன்னு கொடுத்துருக்கேன். upi ஐடி, உங்களோட upi ஐடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கூகுள் பேனாலும் கூகுள் பேயில் செக் பண்ணிக்கலாம். பேடிஎம், ஃபோன்பே எதுவாக இருந்தாலும் உங்களோட upi ஐடி செக் பண்ணிங்க. அது எப்படி செக் பண்ண பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கூகுள் பேயில் ஓப்பன் பண்ணிங்க. கூகுள் பே தான் நான் யூஸ் பண்ணேன். கூகுள் பே ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃப்ரம் அதில் கொடுத்துருக்காங்க பிறகு ஷாப்பி ஆட் அட் ஆக்சிஸ் பேங்க்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் upi ஐடி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த upi ஐடியை நீங்கள் அப்படியே நீங்கள் உங்களோட upi ஐடியை ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து உங்களோட அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் டெபிட் ஆகிடுச்சு, உங்களோட அமௌண்ட் என்னென்னா இப்போ நீங்கள் எவ்வளோ தவறுதலாக அனுப்பிச்சிங்கன்றத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓ நான் இருபதாயிரம் போட்டிருக்கேன், இருபதாயிரம் தவறுதலாக அனுப்பிச்சிட்டேன். டேட் ஆஃப் டிரான்சாக்ஷன் என்ன டேட்டுனா என்றைக்கு டேட்டில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணீங்க, அன்றைக்கி டேட்டில் பண்ணாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன டேட்டில் பண்ணணும் அந்த டேட்டை நான் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். Twenty sixth February twenty four twenty twenty ஃபோரில் லெவன் ஃபார்ட்டி செவனுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அந்த டிரான்சாக்ஷன் ஃபெயிலுன்னு சொல்லிட்டு அந்த டேட்டை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க, இல்லைனாலும் ஆனால் கொடுத்து தான் ஆனால் கம்பல்சரி தான் நினைக்கிறேன். எல்லாமே இமெயில் ஐடி அண்ட் மொபைல் நம்பர்லாம் வந்து கொடுக்கணும். ப்ரிஃபிக்ஸில் வந்து ஜீரோ நைன் ஜீரோவோ அல்லது தொண்ணூற்றி ஒன்று ஆட் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ எம்பிக்குள்ளே ஜேபிஜி ஃபார்மெட்டு ஆர் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேங்க் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் எப்படி எடுக்கணும்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் ட்ராப் டவுன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பேங்க்கில் கேட்டிங்கனாக்கா உங்கள் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டை மினி ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கு அனுப்பிச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கனாக்கா உங்கள் கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துப்பாங்க. இது வந்து டூ எம்பிக்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. டூ எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. பிடிஎஃப்ஓ ஆர் ஜேபிஜி ஃபார்மேட்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இதை கம்ப்ளைண்ட் பண்ணிங்கனாக்கா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட்டு refund பண்ணிவிடுவாங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இந்த மெத்தடில் தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும். Google Pay or PhonePe, Paytm எதுவாக இருந்தாலும் சரி, upi டிரான்சாக்ஷனுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் ஆன்லைன் மூலமாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கனாக்கா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் அமௌண்ட்டு வந்து refund ஆகிடும். இதுதான் மெத்தடு, இதுதான் ப்ரொசீஜர், எப்படி அப்ளை பண்ணுன்றது ஃபுல் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். எந்த ஒரு தகவலும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.